அனைவருக்கும் காலை வணக்கம் உறுதிமொழி போதை பழக்கத்தால் போதை பழக்கத்தால் ஏற்படும் ஏற்படும் தீய விளைவுகளை தீய விளைவுகளை நான் நான் முழுமையாக முழுமையாக அறிவேன் அறிவேன் நான் நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன் ஆளாக மாட்டேன் மேலும் மேலும் எனது குடும்பத்தினரையும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் ஆளாகாமல் அடுத்து அடுத்து அவர்களுக்கு அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன் அறிவுரைகளை வழங்குவேன்

மூலம் தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வேறிருக்க அரசுக்கு துணை நிற்பேன் அரசுக்கு துணை நிற்பேன் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் நான் அர்ப்பணிப்புடன் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று பங்காற்றுவேன் என்று குளமாற உறுதி கூறுகிறேன் குளமாற உறுதி கூறுகிறேன்